துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என்றுமுல மலைகளிலும் உயர்ந்த மாட்சியுடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, அஞ்சுதற்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, நீதி தீர்ப்பளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் மன்றாட எனக்கு செவிசாய்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். துன்ப நாளில் நான் நாடும் என் தலைவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இரவில் அயராது நான் கைகூப்பும் என் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். முற்காலத்தில் வியத்தகு செயல்களை செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வலிமை மிகு செயல்களை செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தூய்மையான வழியை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அரியன செய்யும் ஒரே இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். மக்களினங்களிடையே உமது ஆற்றலை விளங்கச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யாக்கோபு யோசேப்பின் புதல்வரான உம் மக்களை உமது புயத்தால் மீட்டுக் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பெருவெள்ளம் நடுக்கமுறும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆழ்கடல் கலக்கமுறும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். கடலுக்குள் உமது வழி அமைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.